السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين، ما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فقصص القصص لعلهم يتفكرون. وقال أيضا سبحانه وتعالى إنا خلقناكم من ذكر أو أنثى. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: لا فضل لعربي ولا أعجمي إلا بتقوى الله، حب الوطن من الإيمان، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், பெரியவர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் வெற்றியின் மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிய மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், விபத்துக்கள், திடீர் ஏற்படக்கூடிய மரணங்கள், பேரிடர்கள் அத்துணை விட்டும் நல்லதொரு பாதுகாப்பும், படைப்பினங்களுடைய அத்துணை தீங்குகளை விட்டும் நல்ல பாதுகாப்பும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தையும் பாக்கியத்தினையும், மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும், மேலும் மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன நலவுகள், துவாக்கள், கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் இப்படி ஒரு வசனத்தை கூறி காட்டுகிறான். ஃபக்சுசில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, மக்களுக்கு வரலாறுகளை சொல்லி காட்டுங்கள். நம்முடைய மக்களுக்கு வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள், சொல்லி காட்டுங்கள். லஅல்லஹும் யதஃபக்கரூன், அதன் மூலமாக அவர்கள் சிந்தனைக்குரியவர்களாக ஆகலாம், சிந்திக்கலாம், மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுவான். இன்றைக்கு இருக்கிற நம்ம இந்திய சூழலில், இந்திய நாட்டிலே நிறைய வரலாறுகள் அது மாற்றி அமைக்கப்படுது, இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, புதிதாக உருவாக்கப்படுகிறது. ஏற்கனவே உள்ள பழைய வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அவ்வப்போது உங்கள் மக்களுக்கு நீங்கள் அதை நினைவுபடுத்தி சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபியை பார்த்து கூறுகிறான். எனவே வரலாறுகள் ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றியின் காரணமே முந்திய வரலாறுகள் நமக்கு தெரிய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தோல்வி. ஒரு இஸ்லாமிய சமுதாயம் நம்முடைய முந்திய வரலாறுகள் நமக்கு தெரிய வேண்டும். இன்றைக்கு இருக்கிற நிதர்சன உண்மைகளும் நமக்கு தெரிய வேண்டும். வருங்காலத்தினுடைய தீபங்களும் வியூகங்களும் நமக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை இந்த இந்திய திருநாட்டிலே செம்மையாக, அமைதியாக, சகோதரத்துவத்துடன் வாழ முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம். இந்த நாடும் சரி, இந்த மண்ணும் சரி, அதற்கு ஆக தகுதியானவர்கள், முதன்மையானவர்கள், மூத்த மூத்தவர்கள் இந்த இஸ்லாமிய பெருமக்கள் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். காரணம், இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்த இந்திய மண்ணுக்காக, விடுதலைக்காக போராடியவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், அடி வாங்கியவர்கள், நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெருமக்கள், ஆலிம்கள், மூத்த மன்னர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அப்படியே வரலாறுல இதெல்லாம் அப்படியே இல்லாம ஆக்கிட்டாங்க. ஒரு பத்து பதினைந்து வருஷமாக நாம் பார்க்கிற பொழுது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுடைய புக்குகளிலே இதெல்லாம் இல்லை, இன்னைக்கு மாத்திட்டாங்க எல்லாம் டோட்டலா. எனவே வருங்கால தலைமுறையினருக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இந்த இஸ்லாமிய வரலாறுகளை நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டும். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. அதிலிருந்து இன்றையோடு எழுபத்தி எட்டு ஆண்டு பூர்த்தி செய்து எழுபத்தி ஒன்பதிலே நாம் காலடி எடுத்து வைக்கிற இந்த நிலையில் சுதந்திரத்தை குறித்து அதனுடைய முக்கியத்துவம், யார் யாரெல்லாம் தியாகம் செய்தார்கள், இந்த மண்ணுக்கும் நமக்கு என்ன தொடர்பு, யார் முதன்மையானவர்கள் என்பது குறித்தெல்லாம் இந்த நல்லதொரு சிந்தனையை இந்த ஜும்மாவில் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருகிறார். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு வரலாறுகள் மாற்றி மாற்றப்படுகிறது, இருட்டடிப்பு இல்லாமல் ஆக்கப்படுகிறது, நம்முடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாமலே போய்விடுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்வப்போது உங்களுடைய மக்களுக்கு வரலாறுகளை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். இங்கே எல்லாமே தெரியணும், எல்லாமே தெரியணும். இந்த இந்திய நாடு ஒரு செக்குலரிசம், ஒரு ஜனநாயக நாடு. இங்கே மொழி, இன, வர்க்க பாகுபாடு, வேதம் பேதம், குட்டையன் நெட்டையன், அவன் இவன் என்ற எந்த எதுவுமே இந்த நாட்டிலே கிடையாது. அனைவரும் சமம் என்பதுதான் இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லப்படக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதேதான் அதேதான் அல்லாஹ்வும் சொல்லுகிறான். அண்ணலும் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள், இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் உன்சா, நீங்கள் அனைவருமே ஒரு தாய் தந்தையின் வழியாக பிறந்தவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நம்முடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நம்முடைய தாயார் அவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அவர்கள் மூலியமாகத்தான் வாழையடி வாழையாக இந்த சமூகத்திலே நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை முதலில் நாம் புரிய வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களை பல கோத்திரங்களாக நாம் ஆக்கினோம், நீங்கள் உங்களை நீங்களே அறிந்து கொள்வதற்காக வேண்டும்.
நீங்கள் உங்களை அறிந்து கொள்வதற்காக பல கோத்திரங்களாக நாம் உங்களை ஆக்கினோம் என்பதல்லாமல் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், உங்களிடம் அல்லாஹ் எதிர்பார்ப்பது தக்குவாவைத்தான் என்று சொல்லுவான். முஸ்லிம்களிடம் நான் எதிர்பார்ப்பது அவன் குட்டையோ நெட்டையோ, அவன் வெள்ளையோ கருப்போ, அவன் எந்த மதத்தினராக, எந்த ஒரு மொழி இன அத்துணையை விட்டு அப்பாற்பட்டவன், நான் இங்கே பார்ப்பது உங்களிடையே இருக்கிற தக்குவாவை தான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். எனவே இந்த இஸ்லாமும் சரி, இஸ்லாமிய நாடும் சரி, மண்ணுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இந்த மண்ணுக்கு ஆக தகுதியானவர்கள் நாம் தான் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். நிறைய வரலாறுகள் இன்று இல்லாமல் போய்விட்டது. காந்தியடிகளை கொன்றவர்களே அவர்கள்தான். அவன் கையிலே இஸ்மாயில் என்று எழுதி வைத்து கோச்சே என்பவன் கொலை செய்துவிட்டு அவன் இஸ்லாமிய வேடத்தை போட்டதால் இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமியன் தான் காந்தியை கொன்றான் என்று இன்றைக்கு வரைக்கும் பரவலாக பேசுகிறார்கள். கொலை செய்தவர்கள் அவர்கள், வரலாறை மறக்கடித்தவர்கள் அவர்கள், வரலாறை மாற்றி அமைத்தவர்கள் அவர்கள். எனவே நாம் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே யாரும் ஆண்டால் அடிமை கிடையாது, மொழி இன சமயம் எந்த பாகுபாடும் கிடையாது, அத்துணையும் இங்கு சமம் என்பதை இந்த நாடும் சொல்லுகிறது, அல்லாஹ் ரசூலும் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால பெருமானா சொல்ல சொல்லுவாங்க, லா ஃபலுலி அரபியின் வலா அஜமியின். ஒரு அரபியாக இருக்கட்டும், ஒரு ஒரு அரபி அல்லாத நம்மை போன்றவராக இருக்கட்டும், இங்கே யாரும் ஒருவரை ஒரு ஒருவர் சிறப்பு வாய்ந்தவர் அல்ல. இல்லா பி தக்குவல்லா, அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கிற இறை எச்சத்தை தவிர என்பதாக அதனால பெருமானா சொல்லாத சொல்லி காட்டுவாங்க. எனவே சொல்ல வருகிற விஷயம், வரலாறுகளை முன்னாடி நடந்த அத்துணை விஷயங்களும் உண்மை, சத்தியம். அதை மக்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருங்கால தலைமுறையினர்கள் இதை மறந்து விடுவார்கள். மறக்கடிக்கப்பட்டு, ஓ இசு இந்த இந்த நாடு சுதந்திரம் பெற்றது, நம்மால் இல்லை என்கிற விஷயத்தை அவர்கள் புகுத்தி விடுவார்கள். இந்த சுதந்திர போர் என்னமோ வெறுமனே தொள்ளாயிரங்களில் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி ஏழுல முடிவடைஞ்சு என்று நீங்க நினைக்க வேணாம். இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலமா இந்த போர் நடந்துச்சு. எத்தனை ஆண்டு காலம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இங்க இந்த சுத சுதந்திரமே கிடைச்சிருக்கிறது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. இதற்கு ஆக முழுக்க முழுக்க பாடுபட்டவர்கள், தங்கள் ரத்தத்தை, தங்களுடைய அத்துணை விஷயங்களையும் தியாகம் செய்தவர்கள் முதல் நூறு ஆண்டிலே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மக்கள். இங்க வரலாறு எடுத்து பாருங்க, இன்னைக்கு இல்லை, எல்லாத்தையும் மாத்திட்டாங்க டோட்டலா. இன்னைக்கு எல்லாமே மறைக்கடிக்கப்பட்டுருச்சு, இருட்டடிக்கப்பட்டுருச்சு, இல்லாமல் போய்விட்டது.
இருநூத்தி ஐம்பது வருஷத்துல முழுக்க முழுக்க முதல் நூறு வருஷம் பாடுபட்டவர்கள், தியாகம் செய்தவர்கள், தங்கள் ரத்தத்தை சிந்தியவர்கள். இந்த நாடு பிரிட்டன் ஏகாதிபத்திய அந்த அரசு கையிலே சிக்கி சுமார் தொண்ணூறு நாடுகள் அவனுக்கு அடிமையாக இருந்த காலத்தில், ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்த காலத்தில் முதல் முதலாக இந்த இந்திய நாட்டில் குறிப்பாக இஸ்லாமியர்கள், முஸ்லிமியர்கள் நானா உன்ட்ட அடிமையாக இருக்க முடியாது என்பதாக சொல்லி போராட்டங்கள் நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி முதல் சுதந்திரம் வாங்கியவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் எல்லளவும் மறக்க முடியாது. அதை மறக்க அடித்தாலும் அது நம்முடைய ஞாபகத்தில் இருந்து விலகாது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு பின்னால் வந்தவர்கள் தான் காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பாட புத்தகங்கள் படிக்கக்கூடிய, அதற்கு பின்னால் ஐம்பது வருஷத்தில் ஒரு நூறு வருஷத்தில் வந்தவர்கள் தான் இவர்கள் எல்லாம். முழுக்க முழுக்க வங்கக்கடல் சிராஜு தௌலா அவருடைய தலையை கொய்து எடுத்துட்டு போய் வச்சாங்க. அவ்வளவு பாடுபட்டார். இவரை கண்டாலே மிரளுவாங்க. சிராஜு தௌலா மிகப்பெரிய ஒரு வீரர், இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தவர், உழைத்தவர், பாடுபட்டவர், அத்தனையும் இழந்தவர். அவருடைய தலையை ரெண்டாக துண்டித்து அவருடைய தலையை கொய்து எடுத்துட்டு போய் வைத்தார்கள். நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நாமெல்லாம் அவ்வப்போது சொல்லுகிற திப்பு சுல்தான் ஏவுகணை போன்ற அணுகுண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் தயாரித்தார்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக வேண்டி. இன்னும் சொல்ல போனால், உங்களிடம் நான் ஓநாயாக நரியாக வாழ்வதற்கு பின்னால் எத்தனை வருஷம் உங்கள்கிட்ட பாடுபடுவதற்கு பாடுபடுவதை விட ஒரு நாள் நான் சிங்கமாக வாழ்ந்து விட்டு போவேன் என்பதாக நம்முடைய வீரத்தை வெளிப்படுத்தியவர்கள் திப்பு சுல்தான் போன்றவர்கள். நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். பகதூர் ஷா என்கிற சிறந்த போராட்ட வீரர், போராட்ட மனிதர், எவ்வளவு தியாகங்கள், அவ்வளவு பாடுபட்டார், தியாகம் செய்தார், ரத்தம் சிந்தினார். அவரை இந்த மண்ணிலே கூட அடக்கம் செய்ய மறுத்தார்கள். அவரை அடக்கம் செய்தது அங்கே ரங்கூன் என்று சொல்லப்படக்கூடிய பர்மாவில் தான் அடக்கம் செய்யப்பட்டார். அவ்வளவு போராட்டம், அவ்வளவு பாடுபடுத்தினார்கள், துன்புறுத்தினார்கள். நல் பகதூர் ஷா அவங்க அடக்கம் அடக்கம் செய்யப்பட்டது அங்கே நாம் ரங்கூனிலே பர்மாவிலே பார்க்கிறோம். அவரை எந்த அளவுக்கு சிறையில் வைத்து சித்திரப்படுத்தினார்னு சொன்னால், அவருடைய இரண்டு மகன்களை தலையை அறுத்து எடுத்து அவருடைய பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவாக தட்டிலே வைத்து துணி போட்டு மூடி உங்களுக்கு காலை உணவு இந்தாங்கன்னு சொல்லி அவங்க இரண்டு மகன்களை கொண்டு வந்து கொடுத்தார். எவ்வளவு பெரிய துரோகிகளாக இருந்திருக்கிறார்கள். சிறையிலே வாங்காத அடி கிடையாது, வாங்காத உதை கிடையாது. வெளியே வருகிற பொழுது சிறையில் வெளியே அவர் இடுப்புல சதை இல்லை என்பதாக சொன்னார்.
நிறைய மால்டா போன்ற அந்தமான் சிறையை கேட்டு பாருங்கள். நிறைய சிறைகளுக்கு பின்னால் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள். அங்கே அந்த பெயர்கள் எல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தங்கள் சாட்சி சொல்லும். முழுக்க முழுக்க சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக உலமா பெருமக்கள். டெல்லியிலே நகரத்திலேயே ஐநூறு உலமா பெருமக்களை கட்டி தொங்க விட்டார்கள் தலைகீழாக. எத்தனை எத்தனை ஆலிம்கள். கேரள மாப்பிள்ளை லப்பைமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், ஆலிம்கள் அவர்களை ரயில் ரயிலிலே சவப்பெட்டியாக ஆக்கி வேலூர் வேலூரிலிருந்து காட்பாடி கொண்டு பார்த்த ஒரு ஜனாசாவா கடந்தது. முழுக்க முழுக்க இந்த மார்க்கத்திற்காக, இந்த மண்ணுக்காக, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் இஸ்லாமிய பெருமக்களை நாம் என்றும் மறந்துவிட முடியாது. இன்னைக்கு நிறைய மரத்தடிக்கிறார்கள், இருட்டடிப்பு செய்கிறார்கள், வரலாற்றை மாற்றி எழுதுகிறார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு, வருங்கால தலைமுறை முறையினருக்கு நாம் கண்டிப்பாக ஞாபகப்படுத்தியே ஆக வேண்டும். எழுபத்தி எட்டை நிறைவு செய்கிற நாம், எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை அடைகிற நாம், இது போன்ற வரலாறுகளை யார் யாரெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள், யார் யாரெல்லாம் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மக்களுக்கு சொல்லியே ஆகிற கட்டாயத்தில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்பதால் புக்கிலே நாம் படிக்கிறோம். அதிலும் ஜெனரல் டயர் போன்றவன் அந்த ஆட்சி செய்த அந்த மன்னர் அவ்வளவு பேரை கொத்து கொத்தாக என்னமோ பறவை குருவியை சுடுவது போன்று கொன்று குவித்தார்கள். வாலாபாக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிணறு, அந்த கிணத்துல அத்தனை பேரும் போடப்பட்டார். முழுக்க முழுக்க கிணறு முழுக்க தண்ணி நெம்புவது போன்று இஸ்லாமியர்கள் ரத்தம் சிந்தியதை, வஃபாத்தானதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் புக்கில் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, நிறைய விஷயங்கள் மாத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அல்லது இருபதுல அந்த ஒத்துழையாமை இயக்கம் என்று காந்தியடிகள் கொண்டு வந்தார்கள். அவரும் எவ்வளவு பாடுபட்டார். அதிலே நாற்பத்தி எட்டாயிரம் பேர் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க போராட்டம் நடத்தினதுக்கு, ஆர்ப்பாட்டம் நடத்தினதுக்கு. அதிலே முழுக்க முழுக்க முப்பத்தி எட்டாயிரம் பேர் இஸ்லாமியர்கள். இதெல்லாம் இன்னைக்கு புக்கில் இல்லை, நிறைய பாருங்க. அவங்க செஞ்ச மாதிரி அவங்க இஸ்லாம் இந்த மண்ணை, இந்த நாட்டை அவர்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு தியாகம் செய்து வாங்கி கொடுத்தது போன்று காட்டுகிறார்கள். முழுக்க முழுக்க தங்களுடைய ஊரை விட்டு, தங்களுடைய மனைவி மக்களை விட்டு இந்த நாட்டுக்காக, சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள். அகமதுல்லா என்று ஒருவர் இருந்தார், மௌலவி ஆலிம். அவர் சொல்லுவார், அந்த ஆங்கிலேயர் பக்கத்துல அவர் அடிச்சு கொண்டு கீழே போட்டப்போ, உங்களை யாராவது ரெண்டு பேரையாவது நான் அடிச்சுட்டு வஃபாத்தான் நினைச்சேன், என்னுடைய நாட்டம் இப்படி ஆயிருச்சு, இந்த இந்திய மண்ணினுடைய ஒரு புடியாக என் கபூர்ல போடுங்க என்பதாக சொல்லிவிட்டு வீரமாக வஃபாத்தான் நிறைய பேரை நம்ம பார்க்க முடிகிறது. மஹமூது அல் ஹசன் என்று சொல்லப்படக்கூடிய மௌலவி ஆலிம் அவரை சிறையில் வைத்து சித்திரப்படுத்தினார். நிறைய போ நிறைய சிறைச்சாலைகளுக்கு பின்னால் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் இருந்ததை தான் நாம் பார்க்க முடிகிறது. காரணம், முழுக்க முழுக்க இந்த இந்திய நாட்டிலே இந்த இந்திய மண்ணிலே தியாகம் செய்தவர்கள், இந்த நாட்டை சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆக பங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மக்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நிறைய சித்திரவதை செய்தார்கள். நிறைய சிறைகளுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தால் நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா கேட்ல நீங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் பேர், அறுபத்தி அறுபத்தி மூணாயிரம் நம்ம இஸ்லாமிய பெயர்கள்லாம் அதில் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு மௌலவி ஆலிம் அவர் கொல்லப்படுகிற பொழுது அவர் பேர் அப்துல் ஹமீத் கான் என்பதாக அவருக்கு பெயர். அவ்வளவு துன்புறுத்தினார்கள், அவ்வளவு வேதனை செய்தார்கள், தலையை கொய்து எடுத்து மக்களுக்கு மத்தியில் காண்பித்தார்கள். அந்த மனிதர் வஃபாத் ஆகிற பொழுது நிறைய விஷயம், உன் முன்னால் நான் வஃபாத் பெரிய விஷயமா நினைக்கல, இந்த நாட்டை அடிமைத்தனத்திலிருந்து வெளியாக்கி சுதந்திரம் பெறுகிறோம் அல்லவா, அதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு அந்த தியாகத்தை, அந்த வீரத்தை நினைவு கூறியவர்கள் முழுக்க முழுக்க உலமா பெருமக்களுக்கு நிறைய பங்கு இதில் இருக்கிறது. அதே அப்துல் ஹமீத் கான் இன்னைக்கும் அந்த இந்தியா பாகிஸ்தான் நடுவில் அந்த வரைவு அந்த இதில் அவர் பேர் எழுதப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய செய்திகள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறைத்து கொண்டே வருகிறார்கள். பாட புத்தகங்களில் இது போன்ற வரலாறுகள் இல்லாமல் ஆக்குகிறார்கள். எனவேதான் நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி வருகிற பொழுது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் ஞாபகப்படுத்துகிறோம். அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு இரத்தம், அவ்வளவு அடி உதை வாங்கி இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம், வெறுமனே நூறு ஆண்டு அல்ல, இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக அந்த ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்த நாட்டை கைப்பற்றி சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெருமக்கள் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற வரலாறுகளை அல்லாஹ் சொன்னது போல ஃபக்சுசில் கசச, மக்களுக்கு அவ்வப்போது வரலாறுகளை நபியை நீங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டே இருங்கள். லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்தனை செய்யக்கூடியவர்களாக சிந்திக்கக்கூடியவர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. அடிப்படையில் இந்த வரலாறுகள்லாம் அவ்வப்போது நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தையும் ச சமய நல்லிணக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். இங்கே எல்லாரும் ஒன்றுதான்.
எத்தனை மதங்களாக இருக்கட்டும், எத்தனை இனங்களாக இருக்கட்டும், இங்கே சாதி சமயம் எதுவும் கிடையாது, எந்த வர்க்க பாகுபாடும் கிடையாது, அனைவரும் சமம் என்கிற இந்த ஜனநாயக நாட்டிலே நாம் சொல்வது மட்டுமல்லாமல் இங்கே முதல் சிட்டிசனாக, முதல் குடிமகனாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்பதை நாம் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கே இவன் என்ன சொல்றான்னா, நீ பாகிஸ்தானுக்கு போ, நீ பாகிஸ்தான் போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க வரலாறுகள் மறைக்கடிக்கப்படுவது ஒரு விஷயம். இன்னைக்கு நீ என்ன பண்ண, பாகிஸ்தான் போ, அங்க போ, இங்க போ, இவன் துரத்த பார்க்கறான். இங்க விடுதலை வாங்கி கொடுத்தது, சுதந்திரம் கிடைத்ததே நம்மால தான். அதை பத்தி இங்க யாரும் பேசல, அதை மறைக்கவும் செய்கிறார்கள் நிறைய ஊடகக்காரர்கள். இருந்தாலும் கூட நம்ம இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் நோக்கமாக இருக்கிறது. எனவே சர்வ அதிகாரம் கொண்டவர்கள் யாராக இருக்கட்டும், யாராக ஆட்சி செய்யட்டும், போகிற போக்கிலே மக்கள் அவர்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். காரணம், வங்க தேசத்திலே சமீபமாக நடந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது ஒரு பதினேழு கோடி மக்கள் வாழுகிறார்கள். பதினேழு கோடி மக்கள் வாழுகிற அந்த ஊரிலே சுமார் ரெண்டரை லட்சம் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த ஊரிலே பதினைந்தாயிரம் கோடி மக்கள் இஸ்லாமியர்களாக, பதினைஞ்சு கோடி மக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தார்கள். அங்கே அவர்களை அரசவை கொண்டு நிறைய அநீதம் நாம் செய்யப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த மக்கள் அவர்களை எல்லாம் விரட்டி அடித்ததை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், சர்வ அதிகாரம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்குள்ள மக்களே அவர்களை பார்த்து கொள்கிறார்கள். எனவே இந்த இந்திய ஜன ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய நாம், நமக்கு ஏதாவது பங்கம் வருகிற பொழுது, நமக்கு ஏதாவது ஆபத்து வருகிற பொழுது நாம் தெளிவாக அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலையில இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்தியா என்பது நமது தாய்நாடு, இஸ்லாம் என்பது நமது வழிபாடு. இதில் எந்த மாற்றமும் இல்லை, மாற்று கருத்துக்கு வேலையும் கிடையாது. எனவே யார் யாரெல்லாம் நம்மை எதிர்க்கிறார்களோ, தாக்குகிறார்களோ அவர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். இல்லைன்னா இவன் சொல்றது போல நம்மளை பாகிஸ்தானுக்கு அல்லது அஸ்ஸாமுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க அகதிகளாக. ரொம்ப தெளிவாக வரலாறுகளை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுத்தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு பாட புத்தகங்கள் வந்தது, இது நேரடியாக நடக்கும். இன்னும் அல்லாவின் நாட்டத்தால் நாம் சொல்லுகிறோம், இரண்டாம் சுதந்திர போர் வந்தாலும் அதற்கு நாம் ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எழுபதுல இந்தியா பாகிஸ்தான் மத்தியில பிரச்சனை நடந்தப்போ, போர் நடந்தப்போ இந்தியா தோக்குற நிலையில இருந்துச்சு. நல்லா கவனிக்கணும், இந்தியா தோக்குற நிலையில இருந்துச்சு. அப்பொழுது அப்துல் ஹமீது கான் என்று நான் சொன்னேனே, அவர்தான் தங்களுடைய உடம்பிலே அணு குண்டுகள் எல்லாம் மாற்றிக்கொண்டு அங்க மிகப்பெரிய மிகப்பெரிய பீரங்கி போன்ற மிகப்பெரிய ஒரு வண்டிகள் ஏவுகணைகள் எல்லாம் வைத்திருந்தார்கள். எனவே தன் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதாக அந்த அணு குண்டுகளோடு அந்த ஏவுகணையின் மீது ஜாங்கிகள் மீது அவர் விழுந்து நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இப்பையும் சரி முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் நாம தான் இருக்கிறோம் என்று இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். நிறைய வரலாறுகளை மாற்றி அமைத்து விட்டார்கள். எனவே இங்கிருந்து நம்மளை அப்புறப்படுத்தவும் நினைக்கிறார்கள். எனவே நாம் உஷாராக மிக தெளிவாக இந்த நாட்டிலே இந்த மண்ணுக்கு ஆக உரிமையானவர்கள், இந்த மண்ணுக்கு ஏற்றவர்கள் நாம் தான் என்று உரிமை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் எப்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் முன்னின்று போராடியே ஆக வேண்டிய சூழ்நிலையில்தான் இந்த நாட்டினுடைய சூழ்நிலை இருக்கிறது. இறுதியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் பைத்துல் முக்கத்தஸை கைப்பற்றுகிற பொழுது பைத்துல் முக்கத்தஸை கைப்பற்றுகிற பொழுது அந்த பள்ளிவாசனுடைய சாவியை கைக்கு வாங்குகிற பொழுது அங்குள்ள முக்கியஸ்தர்கள்லாம் கண்டு பேச போனான். மதீனாவிலிருந்து பைத்துல் முக்கத்தஸ் ஜெருசலத்துக்கு போனான். கூட சாலிம் ஒரு வேலைக்காரர் இருந்தார், பணியாளர். உமர் ரலியல்லாஹு அவங்களும் பணியாளரும் இவரும் ஒரு ஒட்டகத்துல போறாங்க. ரொம்ப தூரம், எத்தனையோ நாட்கள் ஆகும் சொல்லுகிறார்கள் பைத்துல் முக்கத்தஸ் போவது, ஒரு மாத காலம் என்று நினைக்கிறேன். எனவே உமர் ரலியல்லாஹு முதல்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. முதல்ல நான் ஏறி ஒட்டகத்துல உட்கார்றேன், நீ அந்த ஒட்டகத்தை இழுத்துட்டு அப்படியே வா போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப தூரம் பயணம் போகிற பொழுது ஒட்டகமும் ஒரு உயிர் தான், அதற்கும் மதிப்பளிக்க வேண்டும். பணியாளனும் ஒரு உயிர் தான். சக மனிதர்கள், விலங்கினங்கள் எல்லாத்திற்கும் அன்பு பாசம் செலுத்த வேண்டும். இங்கே ஆண்டால் அடிமை வித்தியாசம் இல்லை என்கிற விஷயத்தை உமர் ரலியல்லாஹு கொஞ்ச தூரம் நான் ஒட்டகத்தில் உட்காருவேன், நீ ஒட்டகத்தை இழுத்துக்கிட்டே வா. கொஞ்ச தூரம் போனோன்னு சாலிம் நீ ஏறி ஒட்டகத்தில் உட்காந்துரு, நான் ஒட்டகத்தை இழுத்துக்கிட்டே போறேன். இன்னும் கொஞ்ச தூரம் போனோன்னு ரெண்டு பேருமே நடந்து போவோம், ஒட்டகம் அது பாட்டு நடந்து வரட்டும். இப்படியே போகிற பொழுது சாவி வாங்க பைத்துல் முக்கத்தஸுக்கு நெருங்குகிறார்கள். அங்குள்ள முக்கியஸ்தர்களை பார்ப்பதற்காக வேண்டி பைத்துல் முக்கத்தஸ் வெற்றி பெற்ற சமயம். எனவே நெருங்குகிற பொழுது எதர்ச்சியாக யதார்த்தமாக சாலிம் மேலே அமர்ந்திருக்கிறார். உமர் அலி அவங்க ஒட்டகத்தை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. உமர் அலி அவங்க ஒட்டகத்தை பிடிச்சி இழுத்துட்டாங்க. உமர் அலி அவங்க ஜனாதிபதி, மன்னர், அரசர். எனவே ஒரு அடிமை ஒரு பணியாளர் மேலே உட்கார்ந்து இழுத்துட்டு வராங்க. இதை பார்த்து அங்குள்ள மக்கள் வியப்பில் ஆழ்ந்து விட்டார்கள், வியப்பில் ஆழ்ந்து விட்டார்கள். எனவே இங்கே ஆண்டால் அடிமை வித்தியாசம் இல்லை, அனைவரும் சமம், அனைவரும் மனிதர்கள் தான், அனைவரும் உடம்பில் ஓதக்கூடிய ரத்தம் ஒரே ரத்தம், கலர் வேற இல்லை.
கலரு வேற இல்லை என்பதை தெளிவாக விளக்கினார்கள். தப்சீர்களில் ஹதீஸ் விளக்கம் பார்க்கிற பொழுது இங்கே பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த ஜீவகாருண்யமான அந்த ஒட்டகத்திற்கும் மதிப்பளித்ததை, விலங்கினங்களுக்கும் அதனுடைய உயிர், அதுவும் ஒரு உயிர் தான் என்பதை தெளிவாக விளக்கி சொன்னவர்கள் அது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற வரலாறுல எடுத்து பார்க்கிறோம். நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் நெட்ட நீ குட்டை, நான் வெள்ளை நீ கருப்பு, அப்படி அல்ல. அல்லாஹ் எதிர்பார்ப்பது தக்குவாவை தான், இறையச்சத்தை தான் பார்க்கிறான். எனவே இங்கே எந்த வித்தியாசம் இல்லை. இது ஒரு செகுலரிசமான நாடு, ஜனநாயக நாடு என்பதை தெளிவுபடுத்தி காண்பித்தார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள். எனவே சொல்ல வருகிற விஷயம், வரலாறுகள் அவ்வப்போது போதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வருங்கால தலைமுறையினருக்கு இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கு கொண்டார்கள், யாருக்கு இங்கே அதிக முக்கியத்துவம் இருக்கு, இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் ஆக உரிமையானவர்கள் யார் என்பதை எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்போம். வல்ல ரஹ்மான் நாட்டிலே நல்ல சூழலை ஏற்படுத்துவானாக, அமைதியை ஏற்படுத்துவானாக. இனி அடுத்து வரக்கூடிய அந்த ஆண்டுகளில் நிம்மதியும் சகோதரத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரிய